முன்னாடி உட்கார்ந்தவங்க பின்னாடி உட்காருங்க, பின்னாடி உட்கார்ந்தவங்க முன்னாடி வாங்க. தயவு செஞ்சு எல்லாரும் கோஆபரேட் பண்ணுங்க. இவர் ஏமாந்ததுக்கு நாங்க ஏன் சார் வெயிட் பண்ணோம்?
என்னப்பா பண்ணுறீங்க?
உங்களுக்கும் வரலாம். தயவு செஞ்சு
வச்சு பிரிக்கிறோம்.
சவுண்டு கம்பெனி வைஷு. இன்னைக்கு டே எப்படி போச்சு ரெண்டு பேருக்கும்? வைஷு, வைஷு, உனக்கு எப்படி போச்சு?
போச்சு.
வந்துட்டு எந்த மிஸ்ஸுக்கும் அடி வாங்காம பேலன்ஸ்டா போயிடுச்சு எனக்கு.
தங்கம், உனக்கு?
எனக்கு குட். ஸ்கூலுக்கு போய் கேட்டுலாம் வந்துட்டோம்.
ஸ்கூல் கேட்டாச்சு. வேற?
கொரியர் அனுப்பிச்சு விட்டாங்க.
அங்கேருந்து பாப்பாவோடைய ஆல்ரெடி படித்த ஸ்கூல்ல இருந்து பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா நோட் புக்ஸ் எல்லாமே கொரியர் போட்டாச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா பழைய ஸ்கூல்லேருந்து இங்கே மாற்றுறதுக்கு இன்றைக்கி அட்மிஷன் இன்றைக்கி போட முடியல. ஏன்னா அங்கே அவங்க க்ளோஸ், அதாவது பாப்பா வந்து வர்றதில்லைன்னு சொல்லி அவங்க எழுதி கொடுத்தா மட்டும்தான் நம்ம
பிளா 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 பிளா. மண்டே இருந்து ஸ்ரீ ஸ்கூலுக்கு வந்துருவான்.
அதனால் பார்த்தீங்கன்னா நாளைக்கு பாப்பாவோடைய திங்ஸ் எல்லாமே நாளைக்கு வந்துடும். தங்க ட்ரெஸ் மேலே திடு.
என்ன யோசனைங்க?
ரெண்டு வரும்.
ரெண்டு பேருக்கு
பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த பெட்டு வந்து ரெண்டு அண்ணா வந்துட்டு, எல்கே அண்ணாவும் வசந்த அண்ணாவும் வந்துட்டு இருக்காங்க.
வசந்த் அண்ணா வராங்க.
ஸோ அவங்களுக்காக பெட்டு போட்டாச்சு.
எஸ்,
இது யார் எடுத்து வச்சது? இப்போ மணி
இது எங்களுக்கு
இது
என்னாச்சு?
பாரு, வந்து இது பண்ணிட்டோம்.
என்னோடது.
இல்லை, இப்போ மணி என்னாச்சு? எதுக்கு இந்த வேலை?
நான் பிரிக்கவே இல்லை, அப்படியே வச்சிருக்கேன்.
எதுக்கு வயசு நேரத்துக்கு சாப்பிட்டுட்டு?
இப்படிதான் ஆசை காட்டான்.
சரி தாங்க. நீங்கள் இப்போ என்ன கிளாஸ் போகிறீங்க?
ஓப்பன் பண்ணிட்டேன்.
7.
இன்னைக்கு ஹெட் மாஸ்டர்கிட்ட வந்து ஸ்ரீ வந்து ஒரு புக் கொடுத்து வாசிக்க சொன்னாங்க. ஃபுல்லாக கட கட கடன்னு ஒப்பிச்சிருச்சு. நல்லா படிக்கிறாங்க.
தமிழ் கொஞ்சம் தட்டுமாறணும்.
தமிழில் கொஞ்சம் இதானாங்க, மற்றபடி எல்லாமே ஓகே குட் அப்படின்ட்டாங்க. ஸோ பாப்பா வந்து நாளைக்கு திங்ஸ் எல்லாம் வந்துடும். நாளைக்கு முடிஞ்ச வரைக்கும் நாளைக்கு அட்மிஷன் போட பார்ப்பாங்க. இல்லாட்டி ஃப்ரைடே தான். சாட்டர்டே வந்து என்ன?
விநாயகர் சதுர்த்தி.
விநாயகர் சதுர்த்தி. அதுக்கப்புறம்
Monday school.
Sunday leave,
Sunday
Monday school
Monday school. எப்பயும் போல் வழக்கம் போலமா? வழக்கமா?
Sunday 4 4 மாதிரி போடும்.
ஓகே.
பிளான் பண்ணிட்டா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மண்டே வந்து கரெக்டாக வந்து டியூஷன் இருக்கும்.
ஓப்பன் பண்ணுறேன்.
அடுத்த வாரத்துலேருந்து டான்ஸ் கிளாஸ் இருக்குது. ரொட்டீன் ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகிடும்.
அடுத்த வாரம் எனக்கு எக்ஸாம் இருக்கு.
சரி ஓகே.
அப்படியா?
சரி சரி ஓகே.
20 எக்ஸாம்.
நான் வந்து நான் உங்களுக்கு நான் உங்கள் ரெண்டு பேத்துக்கு நான் ஒரு விஷயம் நான் சொல்லி கொடுத்தேன். என்ன சொல்லி கொடுத்தது? யார் கரெக்டாக சொல்லுவீங்க?
என்னைக்கு சொல்லி கொடுத்தீங்க?
குட் கேர்ள். நான் நேற்று காலையில் உட்காந்து நம்ம பேசிகிட்டு இருந்தோம் இங்கே உட்காந்துட்டு நான் அம்மா கை வச்சு பேசிட்டு கொடுத்துட்டு நான் இந்த மாதிரி இல்லை.
அஞ்சு விரலும் வந்துட்டு
அக்கா ஒரு பாயிண்ட் சொல்லட்டும், நீ ஒரு பாயிண்ட் சொல்லு.
ஆ ஆ
அஞ்சு விரலும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. ஒருத்தங்க நல்லா படிப்பாங்க, ஒருத்தங்க ஆவரேஜாக படிப்பாங்க, ஒருத்தங்க நல்லா படிப்பாங்க, ஒருத்தவங்க கொஞ்சம் மந்தமாக இருப்பாங்க, ஒருத்தவங்க வந்துட்டு, அதாவது அஞ்சு விரலும் ஒரே மாதிரி இல்லை. எல்லாருமே ஷேர் பண்ணி, இவளுக்கு எனக்கு தெரியலன்னா இவ சொல்லித் தருவா, இவளுக்கு தெரியல நான் சொல்லித் தருவேன், அந்த மாதிரி.
நீ சொன்ன விஷயம் கரெக்டு தான். ஆனால் நான் இந்த பாயிண்ட்டை சொன்னேன், நீ சொல்லு.
ஆமாம்.
ஐயோ, நான் சொன்னது கரெக்டு.
சரி, ஓகே. சரி, நான் இன்னொரு விஷயம் சொல்லி கொடுத்தேன். ஒரு ஒரு குட் ஃப்ரெண்ட்ஷிப்னா என்ன அப்படின்றத நான் சொல்லி கொடுத்தேன்.
நான் சொல்கிறேன்.
ம், நீ இரு, இப்போ ஸ்ரீ சொல்லட்டும்.
நான் சொல்கிறேன். குட் ஃப்ரெண்ட்ஷிப்னா
ம்.
ரெண்டு பேருமே நல்லா படிக்கணும்.
ஆஹா.
ஏய், நான் என்ன சொல்லி கொடுத்தேன்? நான் என்ன சொல்லி கொடுத்தேன்?
இருங்க,
அம்மா என்ன சொல்லி கொடுத்தேன்?
மறந்துட்டம்மா.
சரி, ஓகே. வைஷ், நீ சொல்லு.
இப்போ வந்துட்டு குட் ஃப்ரெண்ட்ஷிப்னா ரெண்டு பேருமே ஒன்றா இருந்து, இப்போ நானும் அஸ்விகாவும்னா ரெண்டு பேரும் அங்கே ஒன்றா படித்தோம். இப்போ நான் அவளை விட்டு இங்கே வந்துட்டேன்.
ம்
ஆனாலும் அவள் எனக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறோம்.
ம்.
அதுதான் வந்துட்டு குட் ஃப்ரெண்ட்ஷிப். இத்தனை நாள் எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்துட்டு வாழ்ந்துட்டு உயிரோட இருக்கு.
நான் அதவா சொல்லி கொடுத்தேன்? நீ வா, இங்கே வந்து உட்காருவா.
இருங்க இருங்க,
எங்களை பொறுத்த வரைக்கும் இதுதான் நீங்கள் சொல்லிட்டு
ம், மறந்துட்டியா?
ம்.
மறந்துட்டியா?
இல்லை, ஞாபகம் இருக்கு எனக்கு. அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல.
நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட வந்து? ஒருத்தவங்க வந்து ஒருத்தவங்கள பற்றி உங்ககிட்ட சொன்னா, ம்,
என்ன வந்துச்சு? ஒருத்தங்க பத்தி ஒருத்தங்க வந்து குறை சொல்லக்கூடாது.
கை கீழே போட்டுட்டு உட்கார்.
இருங்கம்மா.
இருங்க இருங்க, ஜடை போட்டு வருவோம்ல. உட்கார் பட்டு.
ம்,
அந்த முடி எப்படி நாளைக்கு சிக்கெடுக்குது. நான் கீழே கீழே கும்மி. இங்கே பாருங்க, இந்த குறி குறி எப்படி நாளைக்கு நான் கலைக்கிறதுன்னு தெரியல எனக்கு.
இங்க பாருங்க.
இங்கே பாரு.
ஆமா, எனக்கு குருவிக்குள்ள இருந்து கொஞ்சம் ஸ்ட்ரெயிட்டான.
ஐயோ, இது ரெண்டு தலையிலயும் அவ்வளோ இருக்கு.
அம்மா, ஷூ.
கொச்ச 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 கொச்சன்னு இருக்குது. சரி, ஓகே, சொல்லுங்க. ஒவ்வொருத்தரா ஒவ்வொரு பாயிண்ட் சொல்லுங்க. ம், சொல்லு.
ஃபர்ஸ்ட் நான் ஒரு பொண்ணை பத்தி ஒரு பொண்ணை தப்பா பேசக்கூடாது. அப்படி சொன்னா வந்து அது ஃப்ரெண்ட்ஷிப் கிடையாது.
ம், சூப்பர் சூப்பர்
அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தா ஃப்ரெண்ட்ஷிப் கட் பண்ணிடணும்.
சூப்பர் ரத்தங்க, வெரி குட். உனக்கு அம்மா சொல்லி கொடுத்து இது ஓகே தான். உனக்கு என்ன புரிஞ்சது நீ சொல்லு.
ஒரு பொண்ணை பத்தி இன்னொரு பொண்ணை தப்பா பேசக்கூடாது.
பொண்ணுன்றது இல்லை, யாருமே வந்து ஒருத்தவங்கள பத்தி உங்ககிட்ட தப்பா
யார் வேணாலும்.
தெரியாம பேசக்கூடாது, தெரிஞ்சாலும்
சொன்னா அப்போ
ஏன்னா அவங்க நம்மளே பத்தி இன்னொருத்தங்கிட்ட தப்பா சொல்லுவாங்க.
பேசக்கூடாது.
சூப்பர்ரா சூப்பர்ரா.
இப்போ இவ வந்துட்டு என்னை பத்தி யார்கிட்ட தப்பா சொல்லி, என்னை பத்தி யாரோ தப்பா சொல்லிட்டு இவட்ட வந்து சொல்றாங்கன்னா, இவ வந்து என்கிட்ட சொன்னா, நான் வந்துட்டு அவளை பத்தி இவட்ட சொன்னா அவ அங்க போய் சொல்றதுக்கு கொஞ்ச நேரம் கூட ஆகாது.
நான் ஓகே தான், ஓரளவுக்கு எனக்கு புரிஞ்சிச்சு. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒருத்தவங்க வந்து உங்ககிட்ட தப்பா சொல்றாங்கன்னா உங்களை பத்தி மத்தவங்க கிட்ட போய் பேசுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அப்ப அது வந்து குட் ஃப்ரெண்ட்ஷிப் கிடையாது.
ம் ம்
யாரை பத்தியுமே ஃபர்ஸ்ட் யாருமே தப்பா பேசக்கூடாது. நமக்கு அப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஷிப் நமக்கு இருக்கவும் கூடாது.
வேணாம்.
நம்ம விலகிடணும். அதுக்காக நம்ம வந்து அவங்கள பத்தி நம்ம இவ அப்படிலாம் பேசுறான்னு நம்ம போய் பேசக்கூடாது. நமக்கு அதுக்கு டைம் கிடையாது. நம்ம என்ன பண்ணணும்?
நமக்கே 1008 பிரச்சனை இருக்கு.
நம்ம படிக்கணும். உங்களுக்கு அதை தாண்டி உங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது.
இருங்க.
அதுவே பெரிய பிரச்சனைமா. எக்ஸாம் இருக்கு, டெஸ்ட் இருக்கு, கிளாஸ் ஒர்க் இருக்கு, ஹோம் ஒர்க் இருக்கு, டெய்லியும் சொல்லணும், ஒப்பிக்கணும், அவ்வளோ பெரிய வேலை இருக்கு. இதுல இந்த வேலை வேற நான் போய் பார்க்கணுமா?
யாரை பத்தியும் யார்கிட்டயும் தப்பா பேசக்கூடாது. யாரோட பொருளுக்கும் ஆசைப்படக்கூடாது. நம்ம கிட்ட என்ன இருக்குதோ அதை வச்சு வாழணும்.
வாழணும்.
எந்த பொருளும்
ஆசைப்படக்கூடாது தேவையில்லாத.
அடுத்தவங்களுடைய பொருளுக்கு நம்ம ஆசைப்படக்கூடாது.
ஆசைப்படக்கூடாது. ம்.
நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம ஹாப்பியாக இருக்கணும்.
ஆனால் எங்கள் அம்மா வந்துட்டு நான் தனியாக இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு நாள் கூட எப்படி சொல்கிறது உட்கார வச்சு இந்த மாதிரி தாட்ஸ்லாம் சொன்னதே கிடையாது. சொல்லியிருக்காங்க. அண்ட் வந்துட்டு வேலை பார்ப்பாங்க, நிறையா ஃபோன்லேயே ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸ்ரீ வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஈக்குவலாக கவனிக்கும் போது இந்த மாதிரி நிறையா தாட்ஸ் அந்த மாதிரி குட் ஹேபிட்ஸ்லாம் சொல்லித்தராங்க எங்கள் அம்மா.
அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். கேட்கறது மட்டும் இல்லாமல் இன்னொருத்தவங்களுக்கும் சொல்லி கொடுக்கணும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் போயிட்டு அவங்க ஏதாவது உங்களுக்கு அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை நீங்கள் விட முடியாமல் இருப்பீங்க இல்லையா, அப்போ அவங்ககிட்ட நீ இந்த மாதிரி யாரை பற்றி இதுக்கப்புறம் ஷேர் பண்ணாத, அது தப்பு. அப்போ நம்மளை பற்றி மற்றவங்க கிட்ட போய் அவங்க பேசுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், அது வந்து குட் ஃப்ரெண்ட்ஷிப் கிடையாது அப்படின்றத நீங்கள் ரெண்டு பேரும் இதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணணும். ஓகேவா?
ஓகே.
நீங்கள் வந்து கொஞ்சம் நீங்கள் ஷேர் பண்ணி சாப்பிட்ணும், எதுனாலும் ஓகே. ஓகேவா? எதுனாலும் கொடுத்து சாப்பிட்ணும்.
ஓட்டி இருக்கு என்கிட்ட இருக்கு ஓடு.
ஓகேவா தங்கா?
நான்
ஓகே, வெரி குட். எனக்கு ஊட்டி.
குட் டச்.
சரி, okay. Good touch bad touch சொல்கிறீங்களா?
ம்.
எது எதெல்லாம் நீ வந்து எனக்கு நீ வந்து குட் டச் சொல்லிக் கொடு, நீ எனக்கு வந்து பேட் டச் சொல்லிக் கொடு. அது வந்து நிறைய குட்டீஸ்ங்கெலாம் பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்ரீயோட பாயிண்ட் ஆஃப்ல வந்து குட் டச்னா என்ன அப்படின்றத இப்போ சொல்லுவாங்க.
Good touch.
ம் ஆ
இப்போ நெக்ஸ்ட் இவ சொல்லட்டும். நெக்ஸ்ட் நான் சொல்றேன்.
இல்லை தங்க, நீ சொல்லுங்க, அப்படியே சொல்லுங்க.
இருங்க.
Bad touch.
எதுப்பா? சரி, okay, very good. Good touch சொல்லுப்பா. ஃபோன் எட்டு வா, நீ சொல்லு.
நம்மளோட ப்ரைவேட் பார்ட்ஸில் தொடுறது பேட் டச். அண்ட் செஸ்ட்டில் தொடுறது வந்துட்டு பேட் டச்.
தங்க ஒரு நிமிஷம் அப்படி இல்லை தம்பி.
ம்
அக்கா லொகேஷன் மட்டும் போட்டு விடுங்க.
கன்னத்தில் கிள்றது குட் டச்.
ஏன்டா மறந்துட்டியா?
வந்துட்டு ஆமாம்
ஆமாங்க, இன்னொரு வழியில வந்தாங்க டிராபிக்.
அப்படியா?
ஆ அந்த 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 போட்டு வர்றேன், போட்டு வர்றேன். ம் ம் ம்
குட் டச்.
நான் இப்படி பண்ணுவேன்.
தங்க, குட் டச் பேட் டச் தெரியாதா?
கை கொடுக்கறது வந்து குட் டச்.
இப்படி கண்ணத்துக்கு ஒரு குட் டச்.
ஓகேடா. அதுவே லிப்ஸ் தொடுறது, நம்ம
இங்க
ப்ரைவேட் பார்ட்ஸில் தொடுறது, செஸ்டில் தொடுறது
செஸ்ட்டை தொடுறது,
சொல்றது
இதெல்லாம் பேட் டச்.
பேக்கில் அடிக்கிறது, பேக்கில் தொடுறது, நம்ம ஹிப்பில் தொடுறது, அதெல்லாமே பேட் டச்.
பேக் டச்.
ஓகேவா?
ஓகே.
நம்ம கையில் தொடலாம், கையில் தொட்டு பேசலாம்.
இப்படி குட் டச்.
ஆ எஸ் மாதிரி வந்து ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். நிறைய விஷயங்கள் நீங்கள் டிவி பார்க்குறீங்க, என்னென்ன கற்றுக்கணும், எது எதெல்லாம் நல்லதோ அதெல்லாம் கற்றுக்கணும். சரி, இப்போ யார் நீங்கள் டெய்லி இப்போ யார் விளக்கு போடுறது?
இவ
இப்போ ஸ்ரீ வந்து விளக்கெல்லாம் போட்டு கற்றுக்கிட்டாங்க, கரெக்டா? இப்போ ஒரு 2-3 நாளாக வந்து ஸ்ரீ தான் வந்து வீட்டில் விளக்கு போடுறாங்க. வீடுக்கு உன்னோட ஒர்க்கெல்லாம் என்ன?
நான் இது வரைக்கும் விளக்கே போட்டதில்ல, வீட்டுக்கு வரைக்கும் ஃபர்ஸ்ட் டைம் போடுறேன்.
இது வரைக்கும் விளக்கே ஸ்ரீ போட்டது கிடையாது. இப்போதான் விளக்கெல்லாம் இப்போ 3 நாள் ஆச்சா விளக்கு போட்டுட்ருக்கேன்னு. அப்புறம் ஓகே, இன்னைக்கு ஒரு சில விஷயங்கள் உங்கள் மூலியமா உங்களோட மாதிரி ஒரு 4 பாப்பாங்கெல்லாம் பார்த்துருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மெசேஜ் சொல்லியிருக்கோம் அப்படின்றதுல மிக்க மகிழ்ச்சி. Thank you, thank you so much.
மகிழ்ச்சி.
Bye.
சரி, நம்ம ஃபாலோஸ்க்கெலாம் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? உங்களை எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கான், ஸ்ரீயை பிடிச்சிருக்கான், வைஷுவை பிடிச்சிருக்கான். ஆனால் வைஷு வந்து கொஞ்சம் அம்மா பேச்சு கேட்கணும், அம்மா பாவம், நிறைய கமெண்ட்ஸ் வருது, அம்மா வந்து ஏற்று பேசக்கூடாது, உங்களை மாதிரி நிறைய பாப்பா வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, நீங்கள் வந்து கோவப்பட்டு அப்புறம் வைஷுவே வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுது அப்படின்ற மாதிரி மற்றவங்களுக்கு ஒரு தப்பான ஒரு அபிப்பிராயம் போயிடும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறேன்.
Okay, sorry சாரி, இனிமேல் நான் அப்படி பேச மாட்டேன்.
வைஷுன்றது பாப்பா.
ஓகே, நம்ம தப்பு பண்ணால் நம்மளோட சின்னவங்க கிட்டேயும் சாரி கேட்கணும், பெரியவங்க கிட்டேயும் சாரி கேட்கணும். அது வந்துட்டு தப்பே கிடையாது அப்படின்னு எங்கள் தங்கச்சி வந்துட்டு எனக்கு புரிய வச்சாங்க. அப்படின்னு நான் சொன்னோன்னு எதிர்பார்த்துறாதீங்க, எங்கள் அம்மா எனக்கு புரிய வச்சாங்க.
Okay done. தொடர்ந்து நம்மளோட எல்லாரும்
ஃபாலோ பண்ணுங்க,
ஃபாலோ பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
பண்ணிட்டு
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
பாருங்கன்னு சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபுல் வீடியோஸ் பாருங்க,
வந்துட்டு ஃபுல் வீடியோஸ் யார் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. டடா
பாய்.
பாய்
சீம் டபாக் டம் டம். பாய்.
Bye guys.
மொத்தம் அங்கே ஒன்றுமே சொல்லலை தானே ஸ்ரீ?
அது ஏதோ குசு குசு குசுன்னு இருக்காம்மா,
ஆமாம்,
புரிஞ்சா இல்லையா?
ஒன்றும் புரியல, சும்மா இருக்கு. ஏய் சும்மா இருக்கு, நானே எடுத்துக்கிறேன் எப்படி ஒன்று.
அம்மா பாருமா அவளை.
பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய மழை பார்த்தீங்களா?
யா
எனக்கு ரொம்ப ரொம்ப எனக்கு இரிட்டேட் ஆகிறதே எதில் தெரியுங்களா?
கல்யாணி, கல்யாணி கல்யாணி தானே?
இந்த துணி மடிக்காமல் கிடக்கிறது தான் பெரிய இரிட்டேட்டிங் ஆகிட்டுருக்கு.
துணி மடிக்க எங்கள் அம்மாவுக்கு பிடிக்காது, அதனால துணி மடிக்க.
பிடிக்காதுன்றதில்ல, மடித்து எங்கே வைக்கிறதுன்னு தெரியாமல் ஆல்ரெடி.
இத்தனைக்கு எங்கள் பாட்டி வந்து சொல்லுவாங்க, எங்கள் அம்மாவோட அம்மா சொல்லுவாங்க, இவளுக்கு துணி மடிக்க பிடிக்காது, அதனால என்ன பண்ணிடணும்னா சுருட்டி, அதாவது எப்படி சொல்கிறதுனா இப்படி இப்படி இருக்குன்னா இப்படி வச்சுட்டு இப்படி சுருட்டிடுவாங்களாம்.
தங்க சவுண்டு சவுண்டு கப்பன், தங்க சவுண்டு சவுண்டு கப்பன்.
இப்படி சுருட்டி இப்படி லைக் this இப்படி வச்சுப்பாங்களாம். எங்கள் பாட்டி வந்து சொல்லுவாங்க, உங்கள் அம்மாவுக்கு துணி மடிக்க பிடிக்காதுன்னு சுருட்டி சுருட்டி வச்சுப்பா. ஒரு நாள் நான் கேட்டப்ப சொன்னால், அப்போ அப்படி செஞ்சால் தானே அடுத்த டைம் வேலை சொல்ல மாட்டேன் அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. எங்கள் அம்மாவோட அம்மா.
பார்த்தீங்கன்னா அந்த துணியெல்லாம் மடித்து உள்ளே வைக்க வேண்டிய வேலை இருக்குது. அது வைக்கிறதுக்கு இடம் பத்தலை. பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் மடித்து எல்லாம் எடுத்து வச்சு எல்லாத்தையும் ஓசல் பண்ணி எல்லாத்தையும் பிரித்து அது எல்லாத்துக்கும் போய் கொடுத்துட்டு கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடுவேன். அதுக்கப்புறம் அங்கே ஒரு ஸ்டாண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து என்னென்ன திங்ஸ் இருக்குது அதை இருக்குது.
இந்த அந்த பாட்டு எப்படி?
இதை மட்டும் நீட் பண்ணிட்டேன்னா நான் கொஞ்சம் மைண்ட் நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா திங்ஸ் வந்து சரியாக நமக்கு டைம் இல்லாமல் இருக்கும்.
வீடியோஸ் போட்டுருந்தால நீ கூட போட்டுருக்க சொல்லி சந்தோஷப்பட்டேன்.
நமக்கு ஒரு மாதிரி வீடு இருந்தாலே ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்கும், ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும்,
இப்படி பேசாதன்னு
அந்த
கடுப்பாக இருக்கும்,
இப்படி
பாட்டுடி.
போட்டு அடித்து நொக்கலாமா அப்படின்ற மாதிரிலாம்
பேசாதன்ட்டு நான் எடுக்கிறேன்.
எடு.
இருக்கும். அந்த மாதிரி தான் இப்போ எனக்கும் இருக்குது.
பேசிடாத, வாயை உடச்சிரும். அடுத்த டைம் பேசி பாரு.
இன்றைக்கி ஃபுல்லாக இன்றைக்கி புட்டிக்கில் வேலை.
இந்த மாதிரி பேசுற கை நீட்டி என்கிட்ட பேசாத, கை நீட்டி பேசாத.
காலையில் வந்து வைஷுவையும் ஸ்ரீவையும் வைஷு ஃபஸ்ட்டு ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் ஸ்ரீயை
நீ இப்படி பேசாத, எனக்கும் அப்படி கேட்கும்.
கை நீட்டி பேசாத.
கூட்டிகிட்டு போய் அட்மிஷன் போடலான்னு போனால் அது கொஞ்சம் எப்படியும் மண்டே தான் ஸ்கூலுக்கு போகிற மாதிரி இருக்கும் அவள்.
சரி, நீ இப்படி பேசக்கூடாது. இப்போ வரும்போது தான் உங்களுக்கு எல்லாத்தையும் வைக்கணும் பக்கத்துல.
பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நேராக புட்டிக் போயிட்டோம்.
ஐயையோ, எங்க
புட்டிக் போனதுக்கப்புறம் அங்கே ஒர்க்கு கொஞ்சம் அதிகம் இன்றைக்கி.
ஷோ அம்மா சொல்ல தாங்க முடியலம்மா, ஏம்மா இதை பெத்த?
அந்த ஒர்க் எல்லாத்தையும் முடிச்சுட்டு நேராக வீட்டுக்கு வந்து
எங்கடி வடிவேல் காமெடி?
பார்த்தோம்னா அது விளக்கு போட்டிருக்கா, வீடு கூட கூட்டாமல் விளக்கு போட்டிருக்கா. எனக்கு அதுவே வந்ததுன்னு சரியா அதுக்கு
எனக்கு வீடு கூட்டுற வேலை சத்தியமா பிடிக்காது. எங்க அம்மாவுக்கு வந்து துணி மடிக்கிற வேலை பிடிக்காத மாதிரி எனக்கு வீடு கூட்டுற வேலை பிடிக்காது.
அப்படி கிடையாது. எனக்கு பிடிக்குங்க, அது வைக்கிறது கடவுளம் இப்படி கிடக்குது. ஆல்ரெடி துணி மடிச்ச துணியை அங்கே எடுத்து உள்ளே வைக்கல, தெரியுமா தெரியாதா? பார்த்தீங்கன்னா இப்போ வந்ததுலேருந்து எனக்கு ஒரே டென்ஷனாக இருக்குது. என்னென்னா துணி இப்படி கிடக்குதே, எதுவுமே நீட்டாத மாதிரி, நீட்டே இல்லாத மாதிரி இருக்கே அப்படின்னு மாதிரி இருக்குது.
மேடம், நீங்க புட்டிக்ல இருந்து சாரியை வந்து எடுத்துட்டு வந்துடுறீங்க, அதுக்கு வந்து வைக்க இடம் இல்லை வீட்டில், சரிங்களா? வீடு வந்து நாங்க சின்ன வீடாக தான் நாங்கள் வாங்கியிருக்கோம்.
புட்டிக்கிலேருந்து சாரீ எடுத்துட்டோம்,
நீங்க சாரி அடுக்கிற அளவுக்கு இங்க பெரிய வீடுலாம் கிடையாது.
கொஞ்சம் எல்லாம் நீட் பண்ண வேண்டிய வேலைகள்லாம் இருக்குது.
இதானடி இருந்துச்சு
தம்பி வந்துட்டான்னு நினைக்கிறேன்,
எங்கடி?
இது.
வந்துட்டான்னு நினைக்கிறேன். அதான் நாயெல்லாம் குலைக்குது.
தெரியல, பார்த்தேன்.
தம்பி எல்கேயும் வசந்தும் வந்திருக்காங்க, வந்துட்டுருக்காங்க.
இப்படிதானே இருந்துச்சு.
அவங்களுக்கு எல்லாம் கட்டிலெல்லாம் அங்கே வெளியெல்லாம் போட்டு வச்சுட்டு தான் வந்திருக்கோம். நீ நாங்கள் தூங்க வேண்டிய டைம் ஆயிடுச்சு. ஓகே, எல்லாம் தொடர்ந்து எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
இது டபுள் சவுண்டு சொன்னா நீ நம்புவியா?
Thank you, thank you, thank you.